ஆனால் ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் சந்திச்சாங்க இல்லையா அதில் செங்கோட்டைன்னு ஒருத்தர் ஸோ பூட்டிய அறைகளுக்குள்ள யாருக்கும் சங்கடம் இல்லாமல் எடப்பாடியும் சங்கடப்படுத்திடக்கூடாதுன்னு ரகசியமாக அந்த சந்திப்பு நடத்தி அதுக்கும் பிரயோஜனம் இல்லை அந்த கருத்துக்களை ஏத்துக்கிறாரா ஏற்றுக்கலாங்கிற கூட ஒரு விஷயம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும் அந்த சந்திப்பை பொய்ன்னு ஒரு பொது ஒரு தலைவர் சொல்கிறார்னா எடப்பாடி இந்த ஜென்மத்தில் அந்த பார்வைக்கு வரமாட்டாருங்கிற ஒரு முடிவு எடுத்து தான் அவர் போய் மீட் வச்சார் கட்சி கட்டுப்பாட்டை மீது நான் சொல்கிறது சொல்லப்போம் அந்த சூழலுக்கு அவரை தள்ளியது யார் சாட்சாத் எடப்பாடி தான் இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு நினச்சிருந்தா செங்கோட்டையனை எச்சரிக்கை விடுத்து ஒரு மன்னிப்பு கெடுதை எழுதி வாங்கி கூட வருத்தம் தெரிவித்த லெட்டர் லெட்ரு கொடுங்கன்னு கூட அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்க முடியும் அந்த பிரஸ் மீட்டுக்கு அடுத்த நாளே அவர் கட்சி பொறுப்புகளிலிருந்து அவர் நீக்கிய போதே இதை நான் ரசிக்கலைங்கிற ஒரு தனி மனித விருப்பத்தை அவர் நிறைவேற்றினார் எடப்பாடி அதன் பிறகு பசுமொன்றுக்கு போனது கூட அது தெரியும் அது அடுத்த கட்ட ஒரு சீண்டல் தான் ஒரு வகையில் பொலிட்டிக்கல் மெசேஜை கடத்தணும்னு செங்கோட்டை நினைச்சிருக்கலாம் கட்சி பார்வையில் பார்த்தா கட்சி காட்டுப்பாடுன்னு பார்த்தா இது ஒரு அடுத்த கட்ட விதி மீறல் அது கட்சி காட்டுப்பாட்டு மீறல்னு வச்சுக்கலாம் எதிர்பார்த்தபடி அடிப்படை உறுப்பினர்லேருந்தும் நீக்கினாங்க ஆனால் அப்படி நீக்கப்பட்ட அன்று இரவு நான் தூங்கவே இல்லைன்னு செங்கோட்டையன் சொன்னதை அப்படியே கடந்து போக முடியாது நிஜமாகவே அவருடைய வேதனையில் ஒரு நியாயம் இருந்திருக்கும் உண்மை இருந்திருக்கும் ஐம்பது வருஷம் ஐம்பத்தி மூணு வருஷமும் ஒரு இயக்கத்தில் எல்லா நிலைகளிலும் பயணித்து நான்கு முதலமைச்சர்களோடு பணியாற்றி கட்சியிலேயும் நிர்வாகத்திலையும் பணியாற்றின ஒரு நபர் ஓர் இரவில் அந்த இயக்கத்திலிருந்தே நீக்கப்படுகிற போது நீக்கப்படுவோன்னு தெரிஞ்சிருந்தா கூட அந்த சூழலுக்கு தன்னை தள்ளிய எடப்பாடிக்கு ஏதாவது ஒரு பாடம் போட்டணும் அது அர்த்தமுள்ள பாடமாக இருக்கணும்னு அந்த வாய்ப்புகள் குறையிற போது எனக்கு தெரிஞ்ச செங்கோட்டையனுக்கு ரெண்டு வாய்ப்புகள் தான் முன்னால் இருந்திருக்கும்